نور على مر الزمان تألقا، وأضاء للدنيا طريقا مشرقا، وهدى من الرحمن يهدينا به للصالحات وللمكارم والتقى. هذا كتاب الله أعذب منهل أنعم به من
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய பார்வையில் இந்த உலக வாழ்க்கை ஒரு கொசுவுடைய ரெக்கை அளவிற்கு கூட சமம் கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மறுமையை இந்த உலக வாழ்க்கையோடு ஒப்பிட்டு அல்லாஹுடைய தூதர் ஒரு முறை சொன்னார்கள், ஒரு கடலில் ஒரு மனிதன் தன்னுடைய ஒரு விரலை முக்கி எடுத்தால் அந்த ஒரு விரல் கடலுடைய தண்ணீரில் எந்த அளவை குறைத்திருக்குமோ அதுதான் இந்த உலக வாழ்க்கை, மீது இருக்கக்கூடிய அனைத்தும் மறு உலக வாழ்க்கை என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியென்றால் மறுமையை ஒப்பிடும் பொழுது இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பத்திலும் அற்பம், ஒன்றுமில்லாத ஒன்று என்பதைத்தான் நாம் அறிந்து கொள்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில் இரண்டு மனிதர்களுடைய வாழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அகில உலகத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் படிப்பினைக்காக அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இரண்டு மனிதர்களை அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். அந்த இரண்டு மனிதர்கள் ஒரு இரண்டு இருவரும் நண்பர்கள் அல்லது தோழர்கள். அந்த இருவரில் ஒருவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அளவில்லாத அருட்கொடைகளை கொடுத்திருந்தான். மற்றொருவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவருக்கு கொடுத்ததை விட குறைவாக கொடுத்திருந்தான். இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரை ஒருவருக்கு அல்லாஹ் அருட்கொடைகளை அதிகமாக கொடுத்தால் அல்லாஹ்விடத்திலே அவர் உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறார் என்பது என்ற அர்த்தம் அல்ல. ஒருவருக்கு அல்லாஹ் குறைவாக கொடுத்தால் அவர் அல்லாஹுடைய பார்வையில் குறைவானவராக, அல்லாஹுடைய அந்த அல் அல்லாஹுடத்திலே அந்தஸ்தில் குறைவானவராக இருக்கிறார் என்பதற்கு அது அர்த்தம் அல்ல. இருவரையும் அல்லாஹ் அவர் அவர்களின் அளவுகளில் அல்லாஹ் சோதிக்கிறான் என்றுதான் அர்த்தம். அருட்கொடை அதிகமாக கொடுக்கப்பட்ட மனிதரை அல்லாஹ் சோதிக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இருவரில் ஒருவருக்கு கொடுத்த அருட்கொடை சாதாரணமான அருட்கொடை அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனின் சூரத்துல் கஹஃபுடைய வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இருவரை பற்றியும் அல்லாஹ் அறிமுகம் செய்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். கால தஆலா واضرب لهم مثل الرجلين جعلنا لأحدهما جنتين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا. அல்லாஹ் அக்பர்.
அந்த இரண்டு மனிதர்களுடைய உதாரணத்தை நபியை நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அந்த இருவரில் ஒருவருக்கு ஜஅல்னா லிஅஹதிஹிமா ஜன்னத்தைன், இரண்டு தோட்டங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதுவும் என்ன தோட்டங்கள்? மின் அனாப், திராட்சை பழங்களுடைய தோட்டங்கள். அந்த திராட்சை பழங்களுடைய தோட்டத்தை சுற்றிலும் வஹஃபஃப்னாஹுமா பினஹல், பேரித்த மரங்களை அல்லாஹ் பேரித்த மரங்களுடைய பேரித்த மரங்களுடைய வகைகளை அல்லாஹ் அமைத்திருந்தான். வஜஅல்னா பைனஹுமா ஸர்ஆ, அது மட்டுமல்ல, அந்த இரண்டு தோட்டங்களுக்கு மத்தியிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு விவசாய நிலங்களை விவசாயம் செய்வதற்குரிய வசதிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருந்தான். திராட்சை பழங்களுடைய தோட்டம், அதை சுற்றிலும் பேரித்த மரங்கள், அந்த இரண்டிற்கு மத்தியிலும் விவசாயம் செய்யக்கூடிய நிலங்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் மேலும் சொல்கிறான், கில்தல் ஜன்னதைனி ஆதத் உகுலஹா, அந்த இரண்டு தோட்டங்களும் அந்த பேரித்த மரங்களும் விவசாய நிலங்களும் அவனுக்கு வாழ்வாதாரத்தை, அவனுக்கு விளைச்சலை கொடுத்து கொண்டே இருந்தது. வலம் ததுலிம் மின்ஹு ஷைஆ, எந்த விளைச்சலையும் அது குறைக்கவில்லை. அவ்வளவு லாபத்தை எடுத்துக்கொண்டே இருந்தான், அவ்வளவு அறுவடையை செய்து கொண்டே இருந்தான். அவனுக்கு வருமானம் அதன் மூலமாக கிடைத்து கொண்டே இருந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வஃபஜ்ஜர்னா ஹிலாலஹுமா நஹரா. அது மட்டுமல்ல, அந்த இரண்டு தோட்டங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய தோட்டங்களுக்கு தேவையான தண்ணீரை கொடுப்பதற்காக ஆறுகளை அல்லாஹ் ஓட வைத்திருந்தான். மேலும் சொல்லுகிறான், வகான லஹு சமர், அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது அல்லாமல் வேறு வளங்களையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். லா இலாஹ இல்லல்லாஹ். எப்படிப்பட்ட அருட்கொடை கொடுக்கப்பட்ட மனிதன்! திராட்சை பழங்களுடைய தோட்டம், பேரித்த மரங்கள், விவசாய நிலங்கள், அதற்கு மத்தியில் ஆறுகள், மேலும் பல கனிம வளங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். எவ்வளவு அருட்கொடை கொடுக்கப்பட்ட இந்த மனிதன்! இந்த மனிதனை அவனுடைய சகோதரன் அல்லது அவனுடைய நண்பன் ஒரு நாள் சந்திக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கூறுகிறான். இவனுக்கு அல்லாஹ் கொடு கொடுத்த இந்த அருட்கொடையை நினைவுபடுத்துவதற்காக அவன் வருகிறான். அல்லாஹ்விற்கு மாறு செய்யாமல் நடப்பதற்கு அறிவுரை கூறுவதற்காக அவன் வருகிறான். அப்போது வந்த மனிதனை பார்த்து இவன் சொன்னான், فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا. அவன் அறிவுரை சொன்னான், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்து, அல்லாஹ் உனக்கு இவ்வளவு அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான், அல்லாஹ்விற்கு நன்றி உள்ளவனாக நடந்து கொள். ஆனால் அந்த வசதி கொடுக்கப்பட்டவனோ வசதி இல்லாத தன்னுடைய நண்பனை, தோழனை பார்த்து சொன்னான், அன அக்ஸரு மின்க மாலா, உன்னை விட வசதியில் அதிகமானவன் நான், உன்னை விட செல்வ வளங்களில் குழந்தை வளங்களில் அதிகமானவன் நான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹுவோ, நாம் அவனுக்கு தோட்டங்களை உருவாக்கினோம், நாம் அவனுக்கு பேரித்தம்பழங்களை கொடுத்தோம், நாம் அவனுக்கு அவனுடைய தோட்டங்களுக்கு மத்தியில் ஆறுகளை ஓடச் செய்தோம் என்று அல்லாஹ் நாம் என்று சொன்னான்.
இந்த மனிதனோ நான் உயர்ந்தவன் உன்னை விட என்று அந்த அடியானை பார்த்து கூறிவிடுகிறான். அது மட்டுமல்ல, அவன் எண்ணிக்கொண்டிருந்தான், நான் இந்த அல்லாஹ் எனக்கு கொடுத்த இந்த அருட்கொடையில் அல்லாஹ் என்னை நிலையாக வாழ வைத்துக் கொண்டே இருப்பான், இந்த தோட்டம் அழியாது, மறுமை ஏற்படாது, அப்படியே ஏற்பட்டாலும் இதைவிட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் என்று அந்த செல்வந்தன் மன மனதிலே கணக்கிட்டுக் கொண்டிருந்தான். அல்லாஹ் கூறுகிறான், وَدَخَلَ جَنَّتَهُ وَهُوَ ظَالِمٌ لِنَفْسِهِ. தனக்குத்தானே அநீதம் அளித்தவனாக, அநியாயக்காரனாக, தன்னையே அநீதத்தில் உட்படுத்தி கொண்டவனாக அந்த வசதி படைத்தவன் தன் நண்பனிடத்திலே இப்படி கூறிவிட்டு தோட்டத்திலே நுழைந்தான். قَالَ مَا أَظُنُّ أَن تَبِيدَ هَذِهِ أَبَدًا. அவன் சொன்னான், அந்த தோட்டங்களை பார்த்து, அவனுக்கு கொடுத்த வசதி வாய்ப்புகளை பார்த்து, இது ஒருபோதும் அழியாது, இந்த அருட்கொடை நிலையாக இருக்கும், இது அழியவே அழியாது என்று எண்ணிக்கொண்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த உலக வாழ்க்கையின் கணக்கை அவன் அறியவில்லை. அல்லாஹ் நிலையாக ஒரு நிஅமத்தை அவனுக்கு கொடுப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்பத்திற்கு பிறகு அல்லாஹ் துன்பத்தையும் கொடுப்பான் என்பதை அவன் மறந்துவிட்டான். அவன் கூறினான் மேலும், وَمَا أَظُنُّ السَّاعَةَ قَائِمَةً. மறுமை ஏற்படுமா? மறுமை ஏற்படும் என்றெல்லாம் நான் எண்ணம் கொள்ளவில்லை. அப்படியே மறுமை ஏற்பட்டாலும் وَلَئِنْ رُدِدتُّ إِلَى رَبِّي لَأَجِدَنَّ خَيْرًا مِنْهَا مُنْقَلَبًا. அப்படியே மறுமை ஏற்பட்டு அல்லாஹ் என்னை அங்கே அழைத்துக் கொண்டாலும் இதைவிட சிறந்த ஒன்றைத்தான், இந்த தோட்டங்களை விட சிறந்த வாழ்வைத்தான் அல்லாஹ் அங்கும் எனக்கு கொடுப்பான் என்று எண்ணிக்கொண்டான். இன்று பலருடைய கணக்கு அப்படித்தான் இருக்கிறது. இவ்வுலகத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு அருட்கொடையை கொடுத்து நிம்மதியாக வாழ வைத்தால் இவர்கள் மறு உலக வாழ்க்கையிலும் அல்லாஹ் எனக்கு இது போன்று நிம்மதியைத்தான் கொடுப்பான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியல்ல, இந்த உலகம் பொதுவானது. அல்லாஹ் இந்த உலகத்தில் காபிர்களுக்கும் அருட்கொடைகளை கொடுப்பான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களுக்கும் அருட்கொடையை கொடுப்பான். இதில் அல்லாஹ் ஈமானை கொண்டு ஒரு ஒருவருக்கு அருட்கொடையை உயர்த்தி கொடுப்பதோ, குஃப்ரின் காரணமாக எதுவும் கொடுக்காமல் இருப்பதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையில் அமைத்த நியதியில் கிடையாது. காஃபிரும் இந்த உலகத்திலே வாழ்வான், முஸ்லிமும் இந்த உலகத்திலே வாழ்வான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மனிதன் இப்படி கூறுகிறான், மறுமை ஏற்படாது, இது நிரந்தரமாக இருக்கும். இப்படி அப்படி மறுமை ஏற்பட்டாலும் இதைவிட சிறந்த ஒன்றைத்தான் நாளை மறுமையில் அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் என்று திமிரு கொள்கிறான், என்று பெருமை கொள்கிறான். தன் சகோதரன் தன் தோழனை தாழ்வான பார்வையில் பார்த்து, என்னை விட உயர்ந்தவன் நீ அல்ல, உன்னை விட செல்வம் எனக்குத்தான் இருக்கிறது, உன்னை விட செல்வ வளங்களும் எனக்குத்தான் இருக்கிறது என் நண்பனை பார்த்து கூறி நிலையான வாழ்க்கை எனக்கு இந்த உலகத்திலே கிடைக்கும் என்று கணக்கிட்டு கொண்டிருந்தான். ஆனால் இவனுடைய வாழ்க்கை எப்படி மாறியது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அடுத்தடுத்த வசனங்களில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஒரு சிறிய நேரத்திற்கு பிறகு அதை நாம் பார்ப்போம்.
طوبى لمن حفظ الكتاب بصدره فبدا وضيئا كالنجوم تألقا، وتمثل القرآن في أخلاقه وفعاله، فيه الفؤاد تعلقا.